சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளன. சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் தமிழ்நாடு அரசின் கொள்கை விளக்க குறிப்பில் பல்வேறு முக்கிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மெரினா கலங்கரை விளக்கம் முதல் தீவுத்திடல் வரை மெரினா பாரம்பரிய வழித்தடம் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் மேம்படுத்தப்படும் என்றும், சென்னை பெருநகர பகுதியில் கைவண்ணம் சதுக்கம் எனப்படும் சென்னை அங்காடி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகம் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படுவதோடு மழைநீர் வடிகால் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை பெருநகர பகுதியில் அமைந்துள்ள பத்து சுரங்க பாதைகள் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்றும், ஐயப்பன்தாங்கல், தியாகராயர் நகர், திருவான்மியூர், ஆவடி, பாடியநல்லூர் மற்றும் தங்கச்சாலை, வள்ளலார் நகர் ஆகிய பேருந்து நிலையங்கள் தலா பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போரூர் மற்றும் பெருங்குடி ஏரிகள் தலா பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.